ஜெய ஜெயசங்கர ஹரஹர சங்கர. மாங்கனி உடைந்து தேங்க வயல் வந்து மாண்புநல் விளைந்த வளநாடா மாந்ததவர் உண்பர்கோன் பரவி நின்ற மாந்துறை அமர்ந்த பெருமான் ஆம்பரநேஸ்வர வாழாம்பிகை துணை. ஜெகன் மாதாவாக இந்த ஊருக்கெல்லாம் படியளக்கக்கூடிய அன்னபூரணியாக விளங்கக்கூடிய புவனேஸ்வரி தாயினுடைய திருவடிகளை வணங்கி இன்றைய காஞ்சி மகான் தொடருக்குள் உங்களை அன்போடு அழைத்துச் செல்கின்றேன். பொதுவாக ஸ்ரீமடத்திற்குள் சென்று மகா பெரியவரை வழிபட்டவுடன் ஒருவரை பார்த்த மாத்திரத்திலேயே அவருடைய பெயரை, குறிப்புகளை, வாழையடி வாழையென அவருடைய முன்னோர்கள் பெயரை, குலத்தை, கோத்திரத்தை, பணியை, அவர்களுடைய பண்பாட்டு சிறப்பை எல்லாவற்றையும் அடை திறந்த வெள்ளமாக கொட்டுவது மகா பெரியவருடைய இயல்பு. அதுவும் அந்த ஊர் பேரை சொன்னா அந்த ஊர்ல நடந்த அத்தனை விஷயத்தையும் சொல்லிவிடுவார். உண்மையிலேயே நாமெல்லாம் இன்றைக்கு நினைவாற்றலுக்கு மாத்திரை சாப்பிட்றோம், உறங்குவதற்கு மாத்திரை சாப்பிட்றோம். இது ரெண்டும் சரியா செய்யறதுக்கு ஒரு மாத்திரை நினைவூட்டுறதுக்கு போட்டுக்கிறோம். மொபைல் போன்ல அலாரம் வச்சுக்கிறோம். நம்முடைய நினைவு சக்தியை கூட்டுவதற்கு பல விஞ்ஞானத்தை பயன்படுத்துகின்றோம். ஆனால் எப்படி ஒரு நினைவாற்றலுக்கு, பெரியவருடைய நினைவு சக்திக்கு, பெரியவருடைய அந்த ஆங்கிலத்துல சொல்வாங்களே என்சைக்ளோபீடியா மாதிரி கொட்டிக்கிட்டே இருந்ததற்கு ஓர் எடுத்துக்காட்டு. தமிழ்நாட்டினுடைய சேலம், ஒவ்வொரு இடங்கள்ல kanchi mutt இருக்கு. அதுல புகழ் வாய்ந்ததுல ஒன்று புதுக்கோட்டை. புதுக்கோட்டையில பெரியவா பக்தர்கள் நிறைய பேர் உண்டு. புதுக்கோட்டை பஜனை சம்பிரதாயத்துக்கு ரொம்ப ஒரு உகந்த ஊர். புதுக்கோட்டையிலேருந்து ஒரு பல பேர் ஒன்று திரண்டு, நான் சொல்றது ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி பெரியவாளை சந்திக்க போயிருக்காங்க. என்ன விஷயமா என்னன்னு கேட்டோன்னே அவெல்லாம் எல்லாம் சொன்னோன்னா புதுக்கோட்டையை பத்தி பெரியவா சொன்ன செய்தி அப்படியே உங்கள்கிட்ட சொல்றேன். புதுக்கோட்டையில பிறக்கிறது புண்ணியம். ஏன்னா அங்க பக்கத்துல இருக்க இளையாத்தங்குடி கொடுத்து வச்சிருக்கிறது. ஏன்னா இளையாத்தங்குடி தான் அறுபத்தி ஐந்தாவது பீடாதிபதி இருந்த இடம். உங்களுக்கு மறந்துடக்கூடாது. அறுபத்தி ரெண்டு, அறுபத்தி மூணு, அறுபத்தி நாலு கும்பகோணம் பிருந்தாவனத்துல, அறுபத்தி ஐந்து இளையாத்தங்குடி, அறுபத்தி ஆறு அறுபத்தி ஏழு தான் கலவை, அறுபத்தி எட்டு நம்முடைய மகாபெரிய சுவாமிகள், அறுபத்தி ஒன்பது புதுப்பெரியவர். அது kanchi பிருந்தாவனத்துல இருக்கா.
அறுபத்தஞ்சு இருக்கக்கூடிய இளையாத்தங்குடி நினைச்ச காரியம் கைகூடும். அங்க எளிமையா இனிமையா வேத பாடசாலை. இன்னைக்கும் புதுக்கோட்டையை சேர்ந்த சுந்தரேசன் அவருடைய துணைவியார் வேதம் படிக்கக்கூடிய குழந்தைகளை தன் குழந்தைகளாக பாவித்து இளையாத்தங்குடியில வேத பாடசாலை நடத்துறாங்க. அங்குள்ள நகரத்தார்கள் பெரியவா இளையாத்தங்குடிக்கு வந்துட்டு திருப்பி போன போதெல்லாம் முடியாது, ஸ்ரீமடத்தை இங்கேயே கொண்டு வந்துருங்கன்னு கெஞ்சி கேட்டதெல்லாம் இந்த மண்ணுக்கு தெரிந்த செய்தி. பெரியவா சொன்னாலாம், புதுக்கோட்டையா புவனேஸ்வரி வீற்றிருக்க இடமாச்சே, சஞ்சீவி பாகவதருடைய அந்த உற்சவம்லாம் எப்படி? ஏன்னா அந்த காலத்துல இந்த உஞ்சுவர்த்தி போய் சஞ்சீவி பாகவதர் நடத்தக்கூடிய அந்த பஜனை மேலா இருக்கு பாருங்க, நரசிம்ம ஜெயந்தி பெருவிழா, ஊர் உலகத்துல இருந்தெல்லாம் வருவாளாம், ஊர் உலகத்துல இருந்தெல்லாம் வருவாளாம். இந்த சஞ்சீவி பாகவதர் அன்ன பிக்ஷ பாத்திரத்தை எடுத்துட்டு உஞ்சவர்த்திக்கு போகும்போது அந்த ஊரே அவருக்கு பாத பூஜை பண்ணுமா. இதெல்லாம் பெரியவா நினைவு வச்சு புதுக்கோட்டைன்னு சொன்னோன்னு சொல்லியிருக்காரு பாருங்க. எத்த tamilnadu ல எத்தனை டிஸ்ட்ரிக்ட் இருக்கு, அதுக்குள்ள இது ஒரு ஊரு, அந்த ஊரினுடைய சிறப்பு புவனேஸ்வரி. அடாடாடா, தொண்டமான் புதுக்கோட்டையாச்சே, அந்த மன்னர் ரொம்ப நல்ல மனுஷனாச்சே, கோவில் குளத்துக்காக நிறைய தான தர்மங்கள் செய்யறதாச்சே, திருக்கோகர்ணம்னு கோவில் இருக்கு, அந்த கோவிலோட தொடர்புடையதானே திருச்சிக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய கரூர், கரூர் பக்கத்துல இருக்கக்கூடிய நெரூர், அங்கதானே சதாசிவ பிரம்மேந்திரர் மடம் இருக்கு. அங்க பெரிய கோவில்ல புதுக்கோட்டையில சொன உண்டு, அரக்காசு அம்மன் உண்டு. ஒரு பொருள் காணாம போனா அங்க வேண்டிண்டா உடனே சுவாமிக்கு நம்ம ஒரு ரூபா போடுறோம்னு வேண்டிண்டா கிடைச்ச பொருள் கிடைச்சிருமே, தொலைஞ்ச பொருள். நவராத்திரி பெருவிழா அரண்மனையில ரொம்ப ஜோரா கொண்டாடுவாளே. இத்தனைக்கும் சொல்லிட்டு அந்த ஊரை அந்த மக்களை காக்கக்கூடிய ஜெகன்மாதா புவனேஸ்வரி கோவில்ல வருஷந்தோறும் இந்த சாந்தானந்த சுவாமிகள் நடத்தக்கூடிய சண்டி ஹோமம் ரொம்ப பிரம்மாண்டமா இருக்குமே. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுல வெறும் உருவமா விஸ்வரூபமா, மறந்துடக்கூடாது, சித்திர ரூபம். சித்திரன்னா ஓவியம். எப்ப சொல்றார்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுல சித்திர ரூபமா வச்சு நித்திய பூஜை பண்ண இடம் அந்த புவனேஸ்வரி. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல கோவில் வச்சு தேவி சொரூபமா கொண்டாடினது. சாந்தானந்த சுவாமிகள் கிரீம்ங்கிற மந்திரத்தை கோடி முறை சொல்ல வைத்தார். சாந்தானந்த சுவாமிகள் ஓம் கிரீம் அப்படிங்கிற அந்த மந்திரத்தை லட்ச முறை இல்ல கோடி முறை சொல்ல வச்சார். அதற்கு பிறகு இப்ப கடைசியா ஓங்காரானந்தா, நான் சொல்றது இது பெரியவா சொல்லல, இந்த செய்தி ஓங்காரானந்தா சுவாமிகள் அத ரொம்ப கண்ணும் கருத்துமா பார்த்தார். இப்ப அவருக்கு பின்னாடி வந்த பூஜ்ய ஸ்ரீ பிரம்மானந்தா சுவாமிகள் வந்து கற்கோயிலை கட்டுவதற்கு தஞ்சை கற்கோவில் மாதிரி ஏற்பாடு நடந்துகிட்டு இருக்கு. ஆனா பெரியவா அந்த புதுக்கோட்டைக்காராள்கிட்ட சஞ்சீவி பாகவதர் எப்படி இருக்கார், அவருடைய நரசிம்ம ஜெயந்தி மேளா எப்படி இருக்கு, அந்த உற்சவம் எப்படி இருக்கு, அந்த மண்ணு எப்படி இருக்கு, திருவப்பூர்னு அங்க ஒரு ஊர் உண்டு, அங்கங்க சுவாமி கோவில்கள் உங்க ஊர்ல நிறைய உண்டு, தொண்டைமானுடைய சிறப்பு, அரைக்காசம்மனுடைய பெருமை, இத்தனையும் சொல்லி புவனேஸ்வரியினுடைய ஒரு தல varalaru சொல்லும் போது அங்க இருந்தவா எல்லாரும் பிரமிச்சு மிரட்சியோட காணப்பட்டாளாம். எல்லாம் முடிஞ்சோன்னு பெரியவா சொன்னாலாம், அப்படியே சிரிச்சுட்டு, புவனேஸ்வரி தசாங்க மாதிரி உங்க மண்ணு எப்போதும் மணக்கும், புவனேஸ்வரி தசாங்க மாதிரி உங்க மண்ணு எப்போதும் மணக்கும், உங்க எல்லாரும் குங்கும அட்சதம் வாங்கிக்கோங்க, இந்தாங்கோ எல்லாரும் குங்கும அட்சதம் வாங்கிக்கோங்க, இருந்து சாப்பிட்டு போங்க, வருஷத்துக்கு ஒரு தடவை இளையாத்தங்குடி போங்க, எல்லாரும் இருந்து சாப்பிட்டு போங்க, வருஷத்துக்கு ஒரு தடவை இளையாத்தங்குடி போங்க. நம்மளால நாலு நண்பர்கள் பேரையே நினைவு வச்சுக்க முடியல. ஒரு பத்து நம்பர் கொடுத்தா அதை உடனே கணினிக்குள்ள போறோம், இல்ல கணிப்பொறிக்குள்ள போறது இல்லாம கால்குலேட்டருக்குள்ள போறோம். ஆனா tamilnadu டினுடைய ஒரு பகுதியாக ஒரு மாவட்டமாக இருக்கக்கூடிய புதுக்கோட்டையிலேருந்து போய் பக்தர்கள் சொன்ன உடனே ஊரை பற்றிய புராண செய்திகளை தல varalaru மாதிரி புராணம் மாதிரி ஒப்பிக்கிறார்னா பெரியவாவினுடைய நினைவாற்றலும் அந்த கருணை மகானுடைய கருணை கொடையையும் நினைத்து பார்த்தால் உள்ளம் என்னும் திராவக கிடங்குகளில் பாதரச குண்டுகள் பளபளப்பதைப் போல அவருடைய வார்த்தைகள் மின்னி மிளிர்கிறது. பெரியவாவுக்கு நிகர் பெரியவாதான். பெரியவர் பாதத்தை சிக்கன பற்றுவோம். மீண்டும் நாளை சந்திப்போம். ஜெய் ஜெய் சங்கரா.